ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மக்கள் அனைவரும் காத்து கொண்டிருந்த அந்த தருணத்தை நோக்கி கதைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக ப்ரொமோவே ஷேர் பண்ணி ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டெலிவிஷனுடைய நம்பர் 1 சீரியலாக இருக்க சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல் ப்ரொமோ ஆகட்டும் போஸ்ட் ஆகட்டும் எது போட்டாலுமே எல்லாரும் கேட்குற முதல் கேள்வி, ரோஹிணி எப்போ மாட்டுவாங்க? அப்போ கூட வந்து அதாவது மாட்டிக்கிற மாதிரி சீன் வந்தால் கூட கண்டிப்பாக ரோஹிணி எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ டிசம்பர் மாத கதைக்களத்தை காண தவறாதீர்கள், அதுல வந்து கண்டிப்பா ரோஹிணி மாட்ட போறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸை வந்து விஜய் டிவியை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு ஜீவா வந்து வர போறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா முத்துக்கு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஜீவா வந்தா கண்டிப்பா பெரிய ட்ரூத் ரிவல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். Because last டைமே வந்து அது புஷ்ஷன் ஆயிருச்சு. பட் கண்டிப்பா இந்த டைம் அந்த மாதிரி இருக்காதுன்னு தான் நம்ம எல்லாருக்குமே தோணிட்டு இருந்துச்சு. இப்போ அது ப்ரொமோவாவுமே ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Because மக்களோட பொறுமைக்குமே ஒரு எல்லை உண்டு இல்லையா? ஸோ அதனால கண்டிப்பா ஒரு பெரிய ட்ரூத் ரோஹிணியை பத்தின உண்மைகள் எல்லாமே வந்து வெளியே வர இருக்கு. இந்த மாசமே வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சேனல் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த முறையாவது நம்பலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நம்பலாம். இல்லைன்னா வந்து இவ்வளோ பெருசா வந்து நமக்கு ஹைப்பை கிரியேட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு தருணத்துக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் கண்டிப்பா ரோஹிணி மாற்ற அந்த தருணம் ஒரு பெரிய ஒரு டிஆர்பியில் ஒரு நல்ல ஒரு ரேட்டிங்கை வாங்கி கொடுத்து தமிழ்நாட்டுடைய ஒன் செகண்ட் நம்பர் 1 சீரியலாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா because இந்த சைட் பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சலுடைய லான்ச் வேற இருக்கு. ஸோ மேபி அதுக்கு ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கூட சிறகடிக்க ஆசையில இப்படி ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக்கை இந்த டைம்ல கொண்டு வராங்களோ அப்படின்னு ஒரு குட்டி இன்ட்யூஷன் இருக்கு. ஸோ பார்க்கலாம். கண்டிப்பா சிறகடிக்க ஆசையில ஒரு ஹை வோல்டேஜ் ட்ரூத் ரிவல் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தருணம் வர இருக்கு. இந்த முறையாவது நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யறாங்களா டீம் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.